ஒரு தீவிரவாதி மனித வெடிகுண்டாக மாறி எல்லாம் சொல்றாங்க என்ன சார்ஜ் என்ன போட்டிருக்கிறாங்க டார்கெட் யார் எல்லாம் முதல் முறையா சொல்றேன் இந்த வீடியோல என்ன பேசியிருந்தா யாரை கொல்வதற்காக வந்தார்கள் இத்தனை காலமாக சொல்லப்படாததை இந்த மேடையில் நின்று பத்திரிக்கை நண்பர் மூலமாக நேரடியாக முதலமைச்சருக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார் அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல அந்த கார் எடுத்துட்டு வர்றான் நேரடியாக வந்து மனித வெடிகுண்டாக கோயம்புத்தூர் மாநகரத்துக்குள்ள மக்கள் அதிகமாக போகக்கூடிய ஒரு துணி கடைக்குள்ள அந்த வண்டியை நிறுத்தணும் அந்த கார் வெடிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தூண்கள் சேதமடைந்து அந்த கடையை சாய் கீழே விழணும் இந்த நோக்கத்திற்காக வரும் பொழுது அந்த கோவிலை தாண்டும் பொழுது அந்த ஸ்பீட் பிரேக்கர் மேல ஏறி இறங்குறான் அந்த கேஸ் சிலிண்டருடைய சர்க்கியூட் புடிங்குது வண்டி அங்கேயே நிக்குது இறங்கி பார்க்கறான் அது தள்ளி பார்க்கறான் அது வெடிச்சு அவ இறந்துடறான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் சங்கத்தினுடைய எல்லா நம்முடைய மூத்தவர்கள் எல்லோரும் சொன்னது இது மனித வெடிகொண்டு தாக்குதல் முதலமைச்சர் அவங்க சொன்னது என்னன்னா இது வந்து சிலிண்டர் பிளாஸ்ட் அப்படின்னா ஒரு முதலமைச்சர் அவர்கள் எப்படி கொச்சையாக ஒரு மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏற்படும் பொழுது எப்படி பேசுறாங்க தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கறது உதாரணம் அதன் பிறகு நடந்தது எதுவுமே நமக்கு தெரியாது அதை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் நான் பேசுறேன் ஐயா இந்த திட்டத்தை எங்க தீட்டுறாங்கன்னா பிப்ரவரி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சத்தியமங்கலம் காட்டுல உமர் பருக் அப்படிங்கிற தலைமையில எட்டு பேர் சேர்றாங்க சத்தியமங்கலம் காட்டுல அதுல இந்த முப்பின் ஒருத்த எட்டு பேர் சேர்ந்து ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துக் கொள்கின்றார் உமர் பருக்கு சத்தியமங்கலம் காட்டினுடைய இந்த என்று சொல்லக்கூடிய இந்துக்கள் காடு விடுதலை பெற்று விட்டது நம்முடைய இலாக்கா இதனுடைய தலைவராக அந்த எட்டு பேர் சேர்ந்து உமர் அமீர் என்று அறிவிக்கின்றார் அந்த கூட்டத்தில் உமர் பருக் முடிவு பண்றான் ஏழு பேர் என்னென்ன வேலை செய்யணும் பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தாக்குதல் நடந்தது அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டு பிஜேபி காரை ரோட்ல ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணும்போது நாய துரத்துற மாதிரி துரத்துறீங்கல்ல பிப்ரவரி ஏழாம் தேதி சத்தியமங்கல காட்டுல எட்டு பேர் திட்டம் போடுறான் அதன் பிறகு உமர் பரூக் இந்த முபீன கொடுக்கிறான் இந்த தீவிரவாத தாக்குதல் தற்கொலை படையாக நடத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அதற்கு நீ தீவிரவாதத்துக்கு தேவையான பொருள் வாங்கணும் மார்ச் மாசத்தில் எழுநூத்தி ஐம்பது கிலோ அமோனியம் நைட்ரேட் வாங்குறாங்க அதோட சல்பரை கலந்தீங்கன்னா சார் கலந்தீங்கன்னா அது வெடிப்பொருள் அம்மோனியம் நைட்ரேட்டை வாங்குறான் காவல்துறை நண்பர்கள் நல்லா கேளுங்க ஏனா உங்களுடைய டிஜிபி அவர்கள் தமிழக பாராளுமன்ற தட்சிளுடைய அறிக்கைக்கு என்ன சொன்னார்னா ஒரு சிலிண்டர் வெடிப்பை வந்து நீங்க அரசியல் பண்றீங்கனே முபியின்ளுடைய இரண்டாவது டார்கெட் உங்களுடைய போலீஸ் கமிஷனர் ஆபீஸ் உங்களுடைய போலீஸ் கமிஷனர் ஆபீஸে காவல்துறை நண்பர்கள் காக்கி போட்டுட்டு வீரமாக யார் இங்கே நிக்கிறீங்களோ நான் சொல்றதை நல்லா எழுதி வச்சிருக்கேன் முதல் முதல் அட்டாக் துணிக்கடை ஏழு அட்டாக் எழுதி வைக்கிறான் பேப்பர்ல ஏழு அட்டாக் பண்ணணும் ஏழு பேர் ஏழு அட்டாக் பண்ணணும் முதலின் முதல் ஆள் இரண்டாவது ஆக வர்றது அன்னையிலிருந்து ஆறு நாள் கழிச்சு அக்டோபர் இருபத்தி மூன்றுல இருந்து ஆறு நாள் கூட்டிக்க உங்களுடைய காவல்துறை கமிஷனர் அலுவலகத்திற்கு அதே வண்டியை கொண்டு வந்து வெடிக்க வைக்கணும்

மொபைல் ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்றான் ஐஎஸ்ஐஎஸ் கேலிபேட் சிறியால் இருக்கிறான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி ஏழு நிமிஷம் வீடியோ விரைவில் அது வெளியே வரும் நீங்க பாப்பேன் அது வெளியிட்ட ரொம்ப தப்பா போயி அந்த வீடியோல சொல்றான் எப்படி கழுத்தை அறுக்க வேண்டும் இஸ்லாம் மதத்தை நம்பாதவர்களை கழுத்தை எப்படி அறுப்பது எப்படி கொல்ல பண்ணணும் எப்படி கொல்ல பண்ணணும் ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அது பேரு பையத் அப்படிமாங்க பையத் தீவிரவாதத்துல ஐஎஸ் ஐயர் இது பேர் பையத் நீங்க பையத்து குடுத்துட்டீங்கன்னா நீங்க உங்களை அர்ப்பணிக்கின்றீர்கள் என்று அனுசம் பையத்து பண்றான் எப்ப பண்றாங்க அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நாலு நாளைக்கு முன்னாடி ஒருத்த பையத்து குடுக்கறான் ஏழு நாள் ஏழு நிமிஷம் வீடியோ போடுறான் வீட்டுல பேப்பர்ல டார்கெட் ஏழு டார்கெட்டை எழுதுறான் முதல் டார்கெட் ஆபரேஷன் காலையில பத்தரை மணிக்கு பண்றதுக்காக மூணு மணிக்கு வண்டி எடுத்துட்டு வர்றான் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுடைய போலீஸ் அமைச்சர் அலுவலகத்தை தகர்ப்பதற்கு இரண்டாவது உமர் பொறுப்புல ஒழிஞ்சிருக்கான் காவல்துறை நல்லா வேலை பார்க்கறீங்க வயிறறிந்த முன்னாள் காவல்துறை அதே காட்சியை போட்ட கம்பீரத்தோடு நான் பேசுகின்றேன் இப்போ நாட்களாக மரியாதையோடு எப்பவுமே காவல்துறை என்றால் மரியாதை

இந்த நிகழ்வுக்கு வருவதற்கு முன்புதான் நான் வானத்தி அக்கா உள்ளிட்ட எல்லா தலைவர்களும் அமித்ஷா கோயம்புத்தூருக்கு என்னையே வேண்டும் என்று இப்பதான் அமித்ஷா பதில் கடிதம் அதை பரிசீலனை செய்கின்றேன் கோயம்புத்தூருக்கு என்னையே கொண்டு வருவதற்கு மத்திய அரசு பரிசீலனை செய்யும் என்று பதில் கடிதத்தை போட்டுக்கா எல்லா வேலை இயக்கங்கள் தலைவர்கள் எல்லாம் மேடையில் வந்து உட்கார்ந்து மாசத்துக்கு ஒரு போராட்டம் போராட்டத்துக்கு கைது மணி வரைக்கும் பெண்களுக்கு குழந்தைகள் இருப்பாங்க குட்டிகள் இருப்பாங்க அமைதியான போராட்டம் பண்றோம் மாட்டாங்க கைது பாருங்க பாஷா அவர்களை பத்தி பேச மாட்டாங்க அவர்கள் தான் சொல்லுவாங்க காரணம் இந்த பெரியவங்களை வளர்த்தது இருந்தாலும் அவர்கள் சொல்லணும் வரிசையா வர்றாங்க ஒரு ஒரு தான் கிளம்பி வர்றாங்க அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க அண்ணன் சீமான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல உங்களுக்கு தெரியாது பாஷா மைசூரில் போய் வெடிமருந்து வாங்கிட்டு வர்றாரு வெடிச்சது மைசூர்ல இருந்து வந்தது அம்பது பேர் சாப்பிடறாங்க

அதனால எல்லாரும் நல்லா எங்களுக்கும் உங்க வழியில அரசியல் பண்ண தெரியும் அது வேண்டாம் இயற்கையாக இந்த பாரதிய ஜனதா கட்சி வளர வேண்டும் என்று கொண்டிருக்கின்றோம் திருமாவளவன் என்ன போடுறாரு மாட்டியர் வீர வணக்கம் தியாகி இதை விட மோசமாக ஓட்டு பிச்சை தமிழ்நாட்டில் யாருனாலும் எடுக்க முடியாது உங்கள்கிட்ட பிஹெச் கற்றுக்கணும்

கத்திக்கிட்டே இருக்கணும் அபாயம் வந்துருச்சு இங்க பிரச்சனை சரி பண்ணணுங்க கோயம்புத்தூர் வளர்ச்சி இந்த ஓட்டு பிச்சையால் நடக்காம இருக்கு எங்கேயோ போக வேண்டிய கோயம்புத்தூர் அடைஞ்சு நிக்குதுங்க ரோட்ல குண்டும் குழி சுத்தமான காத்து கிடையாதுங்க குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைங்க ஆனா என்ன ஓட்டு பிச்சை எடுக்கிறதுனால தைரியமா இருக்கிறாங்க எப்படியாவது ஜெயிச்சிடலாம் நமக்கு தான் ஓட்டு பிச்சை போடுவாங்கல்ல அப்படி ஆனால் இந்த நிகழ்வுல உங்களிடம் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் நீங்க விழிக்கணுங்க நீங்க விழிக்க இந்த அருமையான ஊர் மோடி அவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் அடுத்த கட்டத்திற்கு எடுத்துட்டு போகணும் அதையெல்லாம் நீங்க சிந்திச்சு அதையெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும் என்னையுடைய சார்ஜ் ஷீட் நான் சொல்லுது உண்மையான இதுல பாதி விஷயம் நான் சொன்னது நீங்க படிச்சு பார்க்கலாம் இன்டர்நெட் போங்க நாலு சார்ஜ் ஷீட் போட்டிருக்கான் என்ன எழுதியிருக்கான்னு படிங்க இதை விட மோசம் பாருங்க நாளைக்கு இவங்க சொல்லுவாங்க ஸ்டாலின் ஐயா அப்படின்னா இந்த அண்ணாமலைக்கு வேலை இல்லை இவனே அந்த முபின் வீட்டுக்குள்ள போய் ஒரு பேப்பர் எடுத்து எழுதி வச்சுட்டு வந்து இல்லைங்களா அதுக்கு ஸ்டாலின் ஐயாவுக்கு ஒரு ப்ரூஃப் கொடுப்போம் இவன் எல்லாமே இந்த இஸ்லாமிக் ஸ்டேட் கொர்சான் அப்படிங்கிற அமைப்புக்கு வந்து அண்டர் அந்த இஸ்லாமிக் ஸ்டேட் அப்படிங்கறது என்ன சொல்லுது சென்ட்ரல் ஏசியா உஸ்பெகிஸ்தான் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் நார்த் இந்தியா சவுத் இந்தியா எல்லாம் சவுத் ஏசியா எல்லாம் ஒரு இஸ்லாமிய அமைப்பு கீழே வரணும் அங்கே ஷாரியால வர வேண்டும் என்பது ஐஎஸ்ஐஎஸ் குரஸ்தானுடைய ஒரு இது அந்த குரஸ்தான் அக்டோபர் மாதம் நியூஸ் லெட்டர் போடுறான் கோயம்புத்தூர்ல ஒருத்தன் பையத்து கொடுத்துட்டு அங்க இருக்கக்கூடிய ஃபக்கீர் எல்லாம் கொல்ற கிளம்பி இருக்கான் அவனை நாங்கள் பாராட்டுகின்றோம் யாருங்க சொல்றாங்க நாம சொல்ல இந்த அமைப்பினுடைய நியூஸ் லெட்டர் வாய்ஸ் ஆஃப் குரசான் அக்டோபர் மாசம் சொல்றான் அல்ல காவல்துறை நண்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள் நாங்கள் அமைதியை விரும்புபவர்கள் அல்ல எந்த மாற்று கருத்து யாருக்கு வேண்டாம் இத்தனை பேர் இருந்தாலும் இந்த கூட்டம் முடிஞ்சு ஒருத்தர் கூட நகராம அப்படியே வருவாங்க வண்டி ஏறணுமா ஏறோம் மண்டபத்துக்கு போனோமா போறோம் பதினொன்றரை வரைக்கும் இருக்கணுமா இருக்கிறோம் காவல்துறை யாத்திரை சொன்னாங்க மூணு நாள் லீவ் இருக்கு பார்த்து பண்ணீங்க அப்புறம் மூணு நாள் உள்ள போனா திங்கிழமை தான் வர முடியும் சரி மூணு நாள் இருந்தாலும் கூட்டிட்டு போங்க இந்த கைது பண்ற இடத்துல இந்த வெஜ் நான் வெஜ் மாத்தி போற மாதிரி போடாம கரெக்டா கொடுங்க அன்பு சொந்தங்களே நாம் விழிக்க வேண்டிய நேரம் இது மாற்றத்திற்கான நேரம் இதே பாசம் இரண்டாயிரத்தி மூணு என்ன சொன்னாருங்க கோயம்புத்தூர் கோர்ட்ல அப்படி இங்கு இங்கும் கூட்டிட்டு போறாங்க அங்க பத்திரிகை என்ன பார்த்து கத்துறாரு நரேந்திர மோடி மட்டும் கோயம்புத்தூருக்குள்ள வண்ணா கொன்று வேணும் அதெல்லாம் மறந்துட்டீங்களான்னு தெரியல ரெண்டாயிரத்தி மூணுல கோட்டுக்குள் எடுத்துட்டு போறாங்க மோடி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்தாரு காஞ்சிபுரத்துக்கு குஜராத்துக்கு போனாரு ஆயிட்டாரு கோயம்புத்தூருக்கு வந்தாரு ரோட் ஷோவும் நண்பர்கள் நன்றாக புரிந்து வேண்டும் அரசியல் கட்சியும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பத்தி சொன்னார் அவர் இந்த கிறிஸ்துமஸ் வந்துருச்சுன்னா எங்க இருந்து ஒரு பூதம் கிளம்போ கிளம்பிடுற ஒரு அண்ணா இத்தனை முறை சொல்றேன் அண்ணா சொல்லுண்ணா தப்பில்லைண்ணா நானும் ஒரு கிறிஸ்தவன் சொல்லிட்டு போனான் நானும் ஒரு இஸ்லாமிய சொல்லிட்டு போனான் ஒரே ஒரு முறை நானும் ஒரு ஹிந்துன்னு சொல்லிட்டு போயிருண்ண சைட்ல அதுக்கு வாய் வராது அதற்கு சுத்தமா வாய் வராதுங்க எதுக்கு சொல்லணும் பெருமை மிகுந்த அப்படின்னு அங்க வரும் இங்க வராது இன்னைக்கு உண்மையால நான் சொல்றேங்க வயிறு இருந்து சொல்றேன் இஸ்லாமிய சொந்தங்களும் கிறிஸ்தவ சொந்தங்களும் நீங்களும் பாதுகாப்பா இருக்கணும்னா இந்த ஓட்டு பிச்சு எடுக்கணும் வீட்டுல முதல் நீங்க அனுப்பு மோடி ஐயா இந்த ரோட் ஷோ கோயம்புத்தூர்ல முடிச்சுட்டுங்க கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல உயிரிழந்த ஐம்பத்தி எட்டு பேத்துக்கு அஞ்சலி செலுத்தின நல்லா கேட்டுங்க இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்களே இறந்து போன இஸ்லாமியர்களுக்கும் அஞ்சலி செலுத்தினார்கள் நாங்க பாரதிய ஜனதா கட்சியோ இங்க இருக்கக்கூடிய இயக்கமோ சங்கமோ ஆர் இவங்க வந்து இந்து இவங்க வந்து கிறிஸ்டியன் இவங்க வந்து முஸ்லீம் மோடிஜி வந்து இவங்க எல்லாம் பண்ண மாட்டாங்க பாருங்க போட்டோ எடுத்து பாருங்க பத்திரிகை நண்பர்கிட்ட கேளுங்க எங்களை பொறுத்தவரை இந்தியர்கள் தமிழர்கள் தான் எங்க அடையாளங்க வேற எதை கிடையாது இவங்க ஒரு மதத்தை பற்றி தவறாக பேசும் பொழுது இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் பேச வேண்டிய கட்டாய நமக்கு இருக்கு

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஜனவரி மாசம் முக்கிய குற்றவாளிகள் எப்படி வெளியே வந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு அல்லுமா எட்டு பேர் வெளியே பிப்ரவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதே அல்லுமா கோயம்புத்தூர் கொடுத்தாங்க தெரியுங்களா இத்தனை பேர்த்த கைது பண்ணிட்டோம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அண்ணா நூற்றாண்டு விழால அது ஒரு ஒன்பது பேர்த்த நிரபராதி விடுதலை பண்ணி விட்டு ஒன்பது பேர் சேர்த்தியாச்சு சமீபத்தில் ஈரோடு கிழக்கு இடை அண்ணன் மஸ்தான் சொல்றார் பாஷா அவர்கள் உட்பட கோயம்புத்தூர் குண்டுபடிப்புல சிறையில இருக்கக்கூடிய இஸ்லாமிய தீவிரவாதிகளை இந்த அரசு விடுதலை செய்யும்னு சொல்றார் இந்த வேலை இல்லாத பாரதிய கட்சி இந்த வேலை இல்லாத தலைவர்கள் தொண்டர்கள் ஆளுநரை போய் பார்த்து மனுவை கொடுத்து அதை நிறுத்தி வச்சு பெரிய பஞ்சாயத்தாய் நிறுத்தி வச்சான் நான் அன்பு சொந்தங்களே நாம் இங்கே ஒருங்கிணைத்த இருக்கின்றோம் இது முக்கியம் கோயம்புத்தூர்ல காவல்துறைக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கோம் ஐயா நேர்மையா இருக்கு பிஜேபி ரெண்டு பேர் வந்து திமுக ஆட்சி சரியில்லைன்னு ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ண வந்தா ரெண்டு பேர்த்த வீட்டில் அரெஸ்ட் பண்றேன் ஆயிரம் பேர் தீவிரவாதியினுடைய ஊர்வலத்துக்கு வந்திருக்கிறான் பந்தோபஸ்து கொடுத்து பார்த்து கொண்டிருக்கின்ற நியாயமா ஐயா இது நியாயமா

அந்த கட்டளையை ஏற்க மருங்கள் தாக்கி சட்ட போட்டீங்கன்னா தவறான கட்டளையாக இருந்தாலும் அது அந்த அதிகாரி ஒருவருக்கும் இன்னைக்கு வெள்ளூர் நீதிமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் இன்னைக்கு நடந்தது விட்டல் குமார அடிச்சு நேற்று சாயந்தரம் கொள்றாங்க திமுக பஞ்சாயத்து தலைவர் கைது பண்ணுங்க காவல்துறை எஸ்பி சொல்றாங்க இல்லைங்க ஏதோ ஆக்சிடென்ட்ல போய் மாடு முட்டின மாதிரி இருக்கு இல்லைங்க எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டை பாருங்க தலை கம்பி வச்சு அடிச்சிருக்கிறாங்க இல்ல இல்ல ஐந்து மணி நேரம் ரோட்ல உட்காந்து போராடி அந்த வழக்கை வந்து ஒரு சந்தேக மரண வழக்காக மாத்தணும் இன்னைக்கு என்ன அநியாயம் தெரியுங்களா ஒரு பிஜேபி தொண்டர் சொன்னா அண்ணன் அக்யூஸ் ரெண்டு பேருக்கு நான் கண்டுபிடிச்சிட்டேன் கோர்ட்ல ரெண்டரை மணிக்கு சரணடைய போறான்

எத்தனை நாளைக்கு பொறுமையாக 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 இந்த ஏக்கம் பொறுமையிலிருந்து பிறந்திருக்கிறது ஒரு ஒருத்தராக கட்டி காத்து பேசி சமாளிச்சு பஞ்சாயத்து பண்ணி எத்தனை நாளைக்கு நீங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் இந்த இயக்கத்தை அப்படியே எடுத்துட்டு போவாங்க அற வழியிலே அமைதியான வழி அல்ல காவல்துறை நண்பர்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க ஒரு கட்டுப்பாடு இழந்து விட்டால் எப்பொழுதும் கட்டுப்பாடு திரும்ப கைக்கு வராதுங்க கட்டுப்பாடு வந்து சூழலை பத்த வைக்கிற மாதிரி பத்த வச்சிட்டீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணு ஆனால் இப்பவும் அமைதியா சொல்ற இடத்துக்கு வர்றோம் எங்க சொல்றோம் போறோம் இங்க நில்லுங்க இந்த கூட்டம் ஒரு ஆள் ஒரு மனிதன் அரசாங்கத்தை எதிர்த்தோ காவல்துறை எதிர்த்தோ ஒருத்தர் குரல் கொடுக்க மாட்டான் அந்த மாதிரி கூட்டம் அந்த மாதிரி கூட்டம் இந்தியாவில் எங்கேயுமே நீங்க பார்க்க முடியும் அந்த மாதிரி வரக்கூடிய கூட்டம் அதே மரியாதையை திரும்ப நீங்கள் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள் அதே மரியாதை திரும்ப நீங்க கொடுக்கும் நேரமாகிக் கொண்டிருக்கிறது பெண்கள் இருக்கு அதனால இந்த முக்கியமான அற்புதம் என்று சொல்வதை விட முக்கியமான இந்த கூட்டம் கோயம்புத்தூர் மக்களுடைய மனசாட்சியாக இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது இங்க வந்திருக்க கூடிய எல்லாருக்கும் தெரியும் கைது பண்ணுவாங்க நேத்து வரைக்கும் அண்ணே உக்கடமா தெரியல அண்ணா இங்கேயா தெரியல அண்ணா அங்கேயா தெரியல அண்ணே வரும்போதே கைது பண்ணுவாங்களே தெரியல காலையில கே பி ராமலிங்க என்ன ராசிபுரத்துல வீடுங்க இன்ஸ்பெக்டர் எத்தனை மணிக்கு வந்தாரு சார் உங்களை கைது பண்ண போறோம் வீட்டு சிறை உன்னை ராமலிங்கம் கேட்டார் எதுக்கு யார் ராசிபுரத்துக்கு வந்திருக்கிறேன் ஆனால் கோயம்புத்தூர்ல ஏதோ ஆர்ப்பாட்டத்துக்கு ஆளோட போறீங்கன்னு தகவல் சொல்லியிருக்கிறாங்க ஒயர்லெஸ்ல மெசேஜ் வந்திருக்குது அப்படியே பிடிச்சி கோழி அமுத்துற மாதிரி அமுச்சு சொல்லியிருக்காங்க இந்த வீராப்ப பிப்ரவரி ஏழாம் தேதி சத்தியமங்கலத்துல கூட்டம் போறதை ஒட்டு கேட்டு கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா எதுக்குங்க இந்த கூட்டம் நடக்க போது எதுக்கு பேச போற காவல்துறை நண்பர்களை மற்றும் ஒரு முறை தலை வணங்கி உங்கள் கடமையை நீங்கள் சரியாக செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்கும் என்னுடைய நன்றி கடனை மறுபடியும் செலுத்தி நம்முடைய ஒற்றுமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோயம்புத்தூர்ல ஆறுக்கு ஆறு நம்ம எடுக்கணும் பேசலாம் பிரயோஜனம் இல்லை ஆறுக்கு ஆறு எடுக்கணும் வானத்தியக்கா திரும்ப அங்க எம்எல்ஏ ஆகணும் புதுசா அஞ்சு பேர் திரும்ப அனுப்பணும் வானத்தியக்காக்கு துணையாக ஆறு பேர் சட்டமன்றத்துல போய் கோயம்புத்தூரை பத்தி பேசணுங்க அக்கா ஒருத்தர் எத்தனை நாளைக்கு கத்துவாங்க அதனால் அவர்களோடு சேர்த்து ஆறு பேராக அனுப்பி வைக்க வேண்டிய நம்முடைய கடமை திரும்ப இது போன்ற ஒரு கூட்டத்தை நடத்துவதற்கு நமக்கு வாய்ப்பு இருக்கக்கூடாது காவல்துறையும் அதுபோல் நடந்து கொள்வார்கள் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த எல்லோருக்கும் நன்றி தெரிவித்தேன் நன்றி வணக்கம்